Hi friends, welcome back to my channel Madurai Diva's. நம்ம மதுரை ஐயர் பங்களா சிக்னல் பக்கத்தில் வந்து கடற்கன்னி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, mermaid show exhibition போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மதுரை ஐயர் பங்களா சிக்னல் பக்கத்தில் வந்து சரவணா ஸ்டோர்ஸ், ஜூடியோலாம் இருக்கும். அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணன் கோயில் கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் தான் அந்த கடற்கன்னி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ப்ரீவியஸாக வந்து டைட்டானிக் எக்ஸிபிஷன் இந்த கிரவுண்டில் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து mermaid show exhibition போட்டிருக்காங்க. டைமிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 4 to 10 வரைக்கும் போட்டிருக்காங்க. ஈவினிங் வந்து லைட்ஸ் போட்டு சூப்பராக இருக்குது. டிக்கெட் ப்ரைஸிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 100 ருபீஸ் போட்டிருக்காங்க, கிட்ஸுக்கு வந்து 80 ருபீஸ் போட்டிருக்காங்க. பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. டூ வீலருக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோர் வீலருக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா செட்டப் இப்படி தான் இருக்குது. ஒரு பெரிய ஜெயின் ஃபிஷ் வாய்க்குள்ளே நம்ம போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஈவினிங் 6 ஓ கிளாக் மேலே வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லைட்ஸ் போட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளே வந்து ஒரு ஆக்வேரியம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபிஷஸ் இருக்குது. ஒரு மெரைன் லைஃப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க உள்ளுக்குள்ளே. இதில் வந்து நிறைய டனல்ஸ் மாதிரி நிறைய இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்லேருந்து பெரிய ஃபிஷ் வரைக்கும் இருக்குது. நல்லா வாட்டர்லாம் ரொம்ப க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று தான் நான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு டே டிசம்பர் 20 தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து டோட்டலாக வந்து 45 டேஸ் நடக்க போகுதுங்க. பிப்ரவரி 2 வரைக்கும் நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோவில் வந்து என்னென்ன ஃபிஷஸ்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். ஒரு வாக் த்ரூ மாதிரி பண்ணியிருக்கேன். டெட்ரா ஃபிஷஸ் தான் நிறைய இருந்ததுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் டெட்ரா ஃபிஷஸ்லாம். நான் ஆல்ரெடி த்ரிஷூர் கேரளாவில் வந்து மெரைன் வேர்ல்டு ஆக்வேரியம் வீடியோ போட்டிருந்தேன். அங்கே வந்து நிறைய இந்த மாதிரி ஃபிஷஸ் பார்த்தேன். அங்கே இருக்க ஃபிஷஸ் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து மெரைன் வாட்டர் ஃபிஷஸ் நிறைய இருந்தது இங்கே. கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஒரு வாக் த்ரூ மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஆக்வேரியம் இருக்கிற இடத்துல மட்டும் வந்து ஏசி போட்டிருக்காங்க. அண்ட் ஃப்ளாஷ் லைட்ஸ் வந்து not allowed. சில ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த டனல். இந்த டனல் வந்து இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப லென்த்தியாக போகுது. நம்ம தலைக்கு மேலேயே வந்து ஃபிஷஸ் இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஜெயின் ஃபிஷஸ் நிறைய இருந்தது இந்த டனலில். ஜென்ரலாக வந்து டனல் வந்து சின்னதாக போட்டிருப்பாங்க. இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டனல் வந்து ரொம்ப பெருசாக போட்டிருக்காங்க. நல்லா லென்த்தியாக இருந்தது டனல்.
ஸோ டனல் முடிச்சுட்டு இந்த சைடு வந்தால் இந்த சைடு வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து மெரைன் வாட்டர் ஃபிஷ்ஷஸ்ங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இங்கே பார்க்க முடிஞ்சது.
Next level. Next level. Next level. Next level. Level, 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 level,
இந்த எக்ஸிபிஷனோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெர்மெய்ட் தாங்க. ரெண்டு மெர்மெய்ட்ஸ் இருக்காங்க உள்ளுக்குள்ள. அவங்களுக்கு ஒரு மியூசிக் போடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க உள்ளுக்குள்ள. கிட்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க. ரொம்ப லைவ்லியாக இருந்தது. தண்ணிக்குள்ளே மூச்சு அடக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு தான் பண்ணுறாங்க. ஸோ அப்பப்போ மேலே போயிட்டு வருவாங்க ஆக்சிஜனுக்காக. இந்த ட்ரெஸ் நல்லா இருந்ததுங்க. மெர்மெய்ட் ட்ரெஸ் சூப்பராக இருந்தது. நம்ம என்ன ஆக்ஷன்ஸ் பண்ணாலும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க.
Next level.
So aquarium முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நார்மல் எக்ஸிபிஷனில் இருக்க எல்லா ஷாப்ஸும் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபேன்சி ஸ்டோரு, ஃபேஷன் ஆக்சசரிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அந்த ஷாப்பில். ஃபேஷன் ஆக்சசரிஸ் அண்ட் பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்தது இந்த ஷாப்பில்.
Next level. Next level.
இது வந்து டாய் ஷாப்புங்க. கிட்ஸுக்கு தேவையான எல்லா டாய்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி பிளாஸ்டிக் டாய்ஸ் நிறைய இருந்தது இந்த ஷாப்பில். ஜஸ்ட் நான் ஒரு வாக் த்ரூ மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஷாப் வந்து பாக்கியா சூப்பர் பஜார்னு போட்டிருந்தது. 10 ருபீஸ்லேருந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க இங்கே. வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இங்கே நிறைய இருந்தது. இந்த காஃபி மக்லாம் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கலாங்க. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்தது. இதெல்லாம் 30 ருபீஸ் போட்டிருந்தாங்க. இந்த டிசைன் உள்ள காஃபி மக்ஸ்லாம் 30 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே ஒரே இடத்துல இருக்குது. இந்த ஷாப்பில் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸிங்கில் இருந்தது. இந்த சால்ட் ஜாரு, பிக்கிள் ஜார்லாம் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே 60, 80 அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து செராமிக் ஐட்டம்ஸு, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. இந்த ஷாப் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. கிச்சன் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க இந்த ஷாப்பில்.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேம்ஸு. எல்லா எக்ஸிபிஷன்ஸ்லேயும் கேம்ஸ் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஷாப்பில் முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தாங்க. கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லா ரைட்ஸுமே வச்சுருக்காங்க ஆல்மோஸ்ட். பெரிய ரைட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. சின்ன ரைட்ஸ்லாம் வந்து 60 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த ரைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. இது பார்க்கவே பயங்கரமாக இருந்ததுங்க. இந்த ஜம்பிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 60 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஜெயிண்ட் வீல் வந்து 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. பிரேக் டான்ஸ் இதெல்லாம் வந்து 100 ருபீஸுங்க. டைட்டானிக் இதெல்லாம் 100 ருபீஸ் தான். குட்டி குட்டி ரைட்ஸ் மட்டும்தான் வந்து 60 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. பெரிய ரைட்ஸ் எல்லாமே வந்து 100 தான். ஜெயிண்ட் வீல் சுற்றும் போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ லைட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். தென் ஸ்நாக் ஷாப் இருந்ததுங்க. காஃபி, ஐஸ்கிரீம், அப்புறம் டெல்லி அப்பளம் யூஸ்வலாக இருக்க எக்ஸிபிஷனில் இருக்க ஷாப் போட்டிருந்தாங்க. இந்த ரைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸுங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்தது. இதுக்கு எல்லாமே வந்து நம்ம செப்பரேட்டாக என்ட்ரி டிக்கெட் வாங்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கிட்ஸுக்கான ரைடு. இதெல்லாம் வந்து 60 ருபீஸ் போட்டிருக்காங்க. வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது எல்லாத்துக்கும். ஸோ மதுரையில் இருக்கவங்க எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸிபிஷன் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பர்டிகுலராக கிட்ஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.